அன்புக்குரியவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்க சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். உங்கள் கவலைகள், கஷ்டங்கள், துக்கங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் மேலே வைத்து விடுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவார். இந்த நாளிலும் ஒரு அற்புதமான ஆண்டவருடைய வார்த்தை என்னன்னு சொன்னா, ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் அதனுடைய ஆறாவது வசனம் இப்படியாய் சொல்கிறது. யாக்கோபு வேரூன்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தின் பலனினால் நிரப்பும் நாட்கள் வரும் என்று சொல்லி அருமையான இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிற வசனத்தை பார்க்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கென்று, இஸ்ரவேல் ஜனங்களுக்கென்று ஆண்டவர் ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். ஈசாக்கு பஞ்ச காலத்திலே அந்த தேசத்துல விதை விதைத்த போது அவன் நூறு மடங்கு பலனை பெற்றுக்கொண்டான் என்று சொல்லி வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். அப்போ ஈசாக்கின் பிள்ளைகளாகிய யாக்கோபினுடைய சந்ததியாராகிய இஸ்ரவேல் ஜனங்களுக்கென்று, யாக்கோபினுடைய பிள்ளைகளுக்கு என்று சொல்லி ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்று அழைக்கப்படுகிற அந்த முற்பிதாக்களின் பிள்ளைகளாக இருக்கிற நம்ம எல்லாருக்கும் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு என்று சொல்லி ஆண்டவர் வைத்திருக்கிற ஒரு நல்ல ஆசீர்வாதமான வசனம்தான். இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தின் பலனினால் நிரப்பும் நாட்கள் வரும். எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில பூத்து காய்த்து கனி தருகிற, இந்த உலகத்தின் பலனினால நிரப்பப்படுகிற ஒரு அருமையான நாட்கள் வரும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். எதற்காக நீங்க காத்திருக்கிறீங்களோ அந்த காரியத்தை ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார். ஏன் என்று சொன்னால், நீங்கள் இஸ்ரவேல் ஜனங்கள், தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியார், ஆண்டவராலே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அருமையான குடும்பத்தார். உங்களை ஆஸ் ஆண்டவர் ஆசீர்வதிப்பதே அவருடைய சித்தமாக இருக்கிறது. விதைக்கிறவனாலும் அல்ல, நீர் பாய்ச்சுகிறவனாலும் அல்ல, விளையச் செய்கிற தேவனாலே எல்லாம் கூடும் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஆண்டவர் தம்முடைய பலனை தருவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நம்ம செய்ய வேண்டிய காரியம், விதைக்க வேண்டிய நேரத்துல விதைக்கணும், நீர் பாய்ச்சுகிற நேரத்துல நீர் பாய்ச்ச வேண்டும். நீங்கள் நானும் செய்ய வேண்டிய வேலையை, செய்ய வேண்டிய காரியத்தை செய்ய வேண்டிய நேரத்துல சரியாக செய்யும்போது அதற்குரிய பலனை தருவதற்கு ஆண்டவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். மறந்துடாதீங்க.
செய்ய வேண்டியதை, நீங்க செய்ய வேண்டிய வேலைகளை, பொறுப்பை, உங்களுக்கென்று ஆண்டவர் கொடுத்திருக்கிற காரியங்களை நீங்க உண்மையா நிறைவேற்றும் போது பூத்து காய்த்து கனி தருகிற அருமையான நாட்களினால உங்களை ஆண்டவர் நிரப்ப உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. இந்த நாளில் கேட்ட வசனத்தின்படி ஆண்டவரே, இஸ்ரவேல் பூய் பூத்து காய்த்து கனி தருகிற அருமையான நாட்களுக்குள்ளாக ஆண்டவரே நிரப்புவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.